தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் பாயிரம் கடவுள் வாழ்த்து பாடல் 02. போற்றிசைத்து இன்னுயிர் மன்னும் புனிதனை நாற்றிசைக்கும் நல்ல மாதுக்கும் நாதனை மேற்றிசைக்குள் தென் திசைக்குறு வேந்தனாய் கூற்றுதைத்தானை யான் கூறுகின்றேனே. விளக்கம்: இறைவனை போற்றி புகழ்ந்து இசைத்துப் பாடும் அடியவர்களின் உள்ளத்தில் வீற்றிருக்கும் புனிதமானவனும் நான்கு திசைகளுக்கும் உலகமனைத்திற்கும் நன்மை புரியும் மாதுவாகிய சக்திக்கு தலைவனானவனும் மேற்கூறிய நான்கு திசைகளுக்குள் தென் திசைக்குத் தலைவனானவனும் காலத்தின் அதிபதியான யமனை எட்டி உதைத்ததால் காலத்தை வென்றவனும் ஆகிய இறைவனை யான் கூறுகின்றேன். திருச்சிற்றம்பலம்.